ஒரு சேதத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லி. சரி, எப்படி இருந்தும் கூட வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் நிற்கிறது இப்போ கிளிநொச்சியில் நிற்கிறோம். கிளிநொச்சி கரடிப்போக்கும் பரந்தனுக்கும் இடையில ஒரு பாரிய விபத்து ஏற்பட்டிருக்குது. உயிர் சேதங்கள் இருக்கா இல்லையான்றதெல்லாம் நாங்கள் பிறகு பார்த்தாலும் இந்த வேகமான போக்குவரத்தால் வந்து இந்த விபத்து ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லி மக்கள் கதைச்சு கொள்ளினோம். இதில் வந்து ஒரு பஸ்ஸும், அதாவது அரசாங்கத்துக்கு சொந்தமான சிடிபி பஸ்ஸும் ஒரு டிப்பரும் நேருக்கு நேரே மோதப்பட்டதாக சொல்லப்படுது. இதில் வந்த பயணிகள் பலர் காயப்பட்டிருக்கிறார். எப்படி இருந்தாலும் வேகமான பயணங்களை வந்து தவிர்த்து சுலவா சென்றால் மற்றவர்கள் உயிர் பாதுகாக்கப்படும். காணொலிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களை இந்த காணொலியை ஃபுல்லாக ஷேர் பண்ணிங்கன்றத மற்றவங்களும் இதை பார்த்து கொஞ்சம் ஸ்லோவாக போவாங்க. வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். நாங்கள் இந்த விபத்து நடக்கிற இடத்துக்கு தான் போகிறோம். விபத்தில் வந்து ஒரு டிப்பரும் ஒரு பஸ்ஸும் வந்து நேருக்கு நேரே அடிபட்டிருக்குன்னு சொல்லி நாம் எப்படி அடிபட்டிருக்கு என்ன மாதிரின்றதெல்லாம் நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலியில் வந்து பார்க்குறதன் ஊடாக நிறைய பேர் வந்து வேகமான பயணத்தால் இந்த சம்பவங்கள் நடக்குது. தயவு செய்து வேகமாக வந்து பயணிக்கிறத தவிர்த்து கொள்ளுங்கள். இதில் வந்து சிடிபி பஸ் நிற்கிது. இது வந்து யாழ்ப்பாணம் வவுனியா பயணிகள் விமானம், இந்த பயணிகள் பஸ் தான் இது. சரி, அடுத்தது நாங்கள் டிப்பரை பார்க்க போகிறோம். ஓவர்டேக் பண்ணவரா அல்லது?
ஓ, அவர் வந்து நாங்கள் எங்கட சைடில் வந்து இருந்தாங்க. இப்போ அது ஆட்டில் ரக்கினாங்க, ரெண்டு பேர் ரக்கி போட்டு எடுத்தோம். அவர் அப்படியே நேராக வந்து டச் பண்ணார். அப்படியே நேராக வந்து.
நேரே வந்தது. ஆனால் ஓவர்டேக் வேறொரு வாகனத்துக்கு ஓவர்டேக்
ஓ, நேராக வந்து. ஓவர்டேக் நான் அது கவனிக்கல, ஓவர்டேக் மாதிரி தெரியல போல எனக்கு.
இதில் வந்து எத்தனை பயணிகள் என்ன வந்தது?
ஒரு 60 பேருக்கிட்ட வந்திருப்போம்.
60 பேருக்கிட்ட வந்திருப்பீங்க. அப்போ இதில் காயப்பட்ட சாரதி உட்பட
ஒரு நாலஞ்சு பேர், சின்ன சின்ன காயங்கள்.
சின்ன சின்ன காயம்.
டிரைவர் சும்மா தலையில காயம். அப்படியே யாழ்ப்பாணம்
இது எங்கத்திய டிப்போ? இது யாழ்ப்பாணத்தில். இது இந்த சம்பவம் நடந்த எவ்வளவு நேரம்?
ஒரு அரை மணி.
டிப்பரு கிட்ட தான் போய் கொண்டிருக்கிறோம். டிப்பரை பாருங்க எப்படி கிடக்குன்னு சொல்லி. கண்ணாடி ஒன்று பாருங்க, கண்ணாடி போட்டு வந்திருக்க அவருக்கு என்ன டிரைவர் கண்ணாடி தான் இதில் கிடக்குது.
டிரைவரோ
சரி, இதில் பாருங்க அவற்றை எப்படியான ஒரு சேதத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லி.
டிவி உலகம் அறக்கட்டளையினுடைய
அவர் கண்ணாடியை பாருங்க, அந்த மனுஷன் கண்.
ஓனர் கூட தேவைப்படும்.
இதில் பாருங்க, உண்மையில் இந்த விபத்துன்றது ஒரு ஆபத்து தான்.
விபத்து சொல்லி கொண்டு வர இல்லை.
விபத்துன்றது சொல்லி கொண்டு வரல, இருந்தாலும் வேகத்தை வந்து குறைச்சால் சில சாரதிகளோட வேகமான பயணம்தான் இந்த விபத்துக்கு காரணம். இதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த டிப்பரை வந்து நீ பயன்படுத்தலாமா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியல. இங்கே பாரு, எங்கே போயிட்டு உள்ளுக்கு போயிட்டு எல்லாம் அவர்கிட்ட வாட்டா இதில் கிடக்குது. அவர்கிட்ட வாட்டாக்கள் எல்லாமே உடைஞ்சு நாசமாயிருக்கு. விபத்து ஒன்றும் சொல்லி கொண்டு வரலன்னு தான் சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் இந்த விபத்துக்கு வந்து காரணம் யாருன்றது எங்களுக்கு தெரியல. டிப்பர் இஞ்சால நிற்கிறபடியா அங்கால விழுந்த அடி, இஞ்சால விழுந்த அடி என்றதெல்லாம் தெரியல எங்களுக்கு. ஆனால் அடி போசான இடத்துல தான் விழுந்திருக்குது. பாருங்க எப்படி இருக்கு அடியன்ட்டு. எல்லாமே கொட்டுப்பட்டு போய் கிடக்கு. நான் ஒதுக்கி விட்டுருக்குறாங்க. இது மணல் ஏற்றி கொண்டு வந்திருக்குது இந்த டிப்பர். மணல் ஏற்றி வந்த இடத்துல இந்த டிப்பருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அடுத்து இதுதான் பஸ். இங்கே பாருங்க பஸ் எப்படி இருக்குன்ட்டு. பஸ்ஸுன்ற நிலப்பாட்டை பார்த்தீங்கன்னா ஓரளவு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. எவ்வளோ வேகமாக இந்த பஸ்ஸில் வந்திருப்பாருன்றதை பாருங்கள். இது வந்து யாழ்ப்பாணம் வவுனியா பஸ் தான். இந்த பஸ் யாழ்ப்பாண டிப்போக்கு சொந்தமான பஸ்ன்னு சொல்லினோம். இந்த இடத்த பொறுத்தளவில் இப்போ வந்து இங்கேருந்து ஒரு சிடிபி போகுது, அங்கேருந்து ஒரு சிடிபி வருது. வந்து இப்போ டிப்பரில் வந்து மணலை மாற்றி ஏற்ற போயிடுவாங்க. எங்கே கிடக்குதுன்னு சொல்லி அங்கே நிற்கிது பஸ், இங்கே நிற்கிது, இங்கே கிடக்குது பஸ்ஸுன்ற ஒரு பகுதி.
இவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்க. ஆனால் சேதம் என்னன்னு தெரியல. இதில் வந்தவர் வந்து நிச்சயமாக காயப்பட்டிருக்கணும். ஒயிலெல்லாம் ஊற்றுப்பட்டு கிடக்கு, எல்லாமே உடைஞ்சிருக்கு. சில் வந்து எங்கே வந்திருக்குன்னு பாருங்க. சில் வந்து இதுக்குள்ளே வந்திருக்குது. நாங்கள் பார்ப்போம். இது அவதான குறைவா அல்லது உண்மையில் என்ன பிரச்சனைன்றது எங்களுக்கு தெரியலை. எப்படி இருந்தாலும் இந்த வாகன சாரதிகள் வந்து ஒரு அவதானமாக ஓட வேண்டிய பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பை வந்து கடைப்பிடிக்காமல் பார்க்குறது தான் இந்த பிரச்சனையை. தயவு செய்து இந்த காணொலிகளை பார்க்குறீங்க சாரதிகள் கொஞ்சம் அவதானமாக ஓட சொல்லி கேட்குறோம். பாருங்க எப்படி இருக்குது, எல்லாமே உடைச்சிருக்குது.